வணக்கம். Dina Kuyil செய்திகள்.
Dina Kuyil நேயர்களுக்கு வணக்கம். என் பேர் இளங்குமரன். ஸ்மார்ட் போன் சமூக விழிப்புணர்ச்சிக்காக எடுக்கப்பட்ட குறும்படம் இது.
திருப்பதி நீங்க தானே?
நோ, பக்கத்து பங்களா.
I want small favor.
Thiru M S Priyan அவர்கள் இயக்கியுள்ளார். இந்த குறும்படத்தை வந்து சென்ற மாதம் ஆகஸ்ட் இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை டிடி தமிழில் டெலிகாஸ்ட் பண்ணாங்க. இது மக்களிடையே பெரிய வரவேற்பு பெற்றது.
சிசிடிவி கேமராவை ஹேக் பண்ணி வீட்டில் திருட முயற்சி பண்ணியிருக்காங்க.
சார், இவர் எப்படி சார் பிடிச்சீங்க? எங்க சார் பிடிச்சீங்க? சொல்லுங்க சார்.
இந்த குறும்படத்தில் என்னுடைய பெயர் வந்து கேசவன். கதாபாத்திரம் என்னுடைய கதாபாத்திரம் கேசவன்.
திருப்பதி நீங்க தானே?
நோ, பக்கத்து பங்களா.
ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஒரு புதிய கண்டென்ட்டோட வந்திருக்கேன்.
குழந்தையோட ஃபியூச்சரை பேரண்ட்ஸே ஸ்பாயில் பண்றீங்க ஃபோன் கொடுத்து.
என்ன விஷயம்?
பார்ட் டைம் ஜாப் விஷயமா பணம் கட்டி ஏமாந்துட்டோம்.
சென்ட்ரல் கவர்மெண்ட் எவ்வளோதான் சொல்லும்?
முழு விவரமும் இதில் எழுதியிருக்கேன் ஐயா.
ஆ குடு.
ஒன் வீக்ல I will give it.
நீங்கள் பெரிய வரவேற்பு கொடுப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். என்னோட நடித்த சக நடிகர்களுக்கும், இதை தயாரித்த டிடி தமிழுக்கும், இதை இயக்கிய திரு எம் எஸ் பிரியன் அவர்களுக்கும் நன்றியும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Dina Kuyil செய்திகளை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாருங்கள். நன்றி, வணக்கம்.